மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தனது அன்பு நண்பர் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். விஜயகாந்தும் தானும் பல ஆண்டுகள் நெருக்கமாக பழகி ஒன்றாக வேலை செய்தோம் என்றும், தலைமுறை தலைமுறையாக சமூகத்திற்கு அவர் செய்த நன்மைக்காக மக்கள் அவரை நினைவு கூறுகின்றனர் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேமுதிகவும் இணையக்கூடும் என பரவலாக பேசப்படும் நிலையில் விஜயகாந்துடனான தனது உறவு குறித்து பிரதமர் மோடி நெகிழ்ச்சி தெரிவித்திருப்பது அரசியல் தளத்தில் கவனம் பெற்றுள்ளது.
பிரதமர் நரேந்திர மோடிக்கும் கேப்டன் விஜயகாந்துக்கும் இடையேயான உறவு அரசியலை தாண்டிய ஒன்று என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ள அவர், கேப்டன் விஜயகாந்தை தமிழகத்தின் சிங்கம் என பிரதமர் மோடி அழைத்ததாகவும் நினைவு கூர்ந்துள்ளார். விஜயகாந்த் திரையுலகத்திலும் அரசியலிலும் உயர்ந்த ஒரு ஆளுமை மட்டுமல்ல, பலருடைய அன்பையும் மரியாதையையும் பெற்ற ஒரு மனிதர் எனவும் பிரேமலதா தெரிவித்துள்ளார்.
Modi ji used to call Captain
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
the Lion of Tamil Nadu. Both of them were very good friends. We used to talk everything very freely to him. We used to discuss many things for the people to him. That time and all, he was very humble. He won't behave like a prime minister. He is like a brother for us. So that and all is a very great honor for us. We never forget in our lifetime.
ஹஜ் பயணிகளுக்கான ஒதுக்கீட்டில் தீர்வு காண வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். இந்தியாவில் இருந்து தனியார் நிறுவனங்கள் மூலம் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் ஒதுக்கீட்டில் ஏற்பட்ட திடீர் நிறுத்தம் ஆயிரக்கணக்கான யாத்ரீகர்களுக்கு துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும், சவுதி அரேபிய அதிகாரிகளுடன் பேசி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் விரைவாக தீர்வு காண வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.